தைப்பூசத்தில் அழகிய காவடிகளும் முக்கியத்துவம் பெறும். அத்தகைய எழில் நிறைந்த காவடிகளை அதன் தன்மையும் வனப்பும் குறையாமல் கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறார் பினாங்கு ஜார்ஜ் டவுனைச் சேர்ந்த பிரகலாதன் காசிநாதன். சிறு வயது முதல் பொழுதுபோக்கு நடவடிக்கையாக நண்பர்களோடு இணைந்து காவடி தயாரிக்க பழகிக்கொண்டு பின்னர் சுயமாகவே அதன் நுணுக்கங்களை படிப்படியாக கற்றுக்கொண்டு இன்று வர்த்தக ரீதியிலும் முன்னேற்றம் அடைந்து வருவதாக பிரகலாதன் கூறினார்.
அந்த டைம்லாம் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வந்து காவடி இருக்காது. ஆளை சொல்கிறது காவடி அடி நாங்கள் செஞ்சு தரோம் அப்படி சும்மா ஒரு விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்தேன் அந்த டைமில். அப்போ ஆரம்பித்து ஆரம்பித்து இது ஒரு ஹாபி ஆச்சு. இது சரி இந்த மாதிரி ஏன் செய்யக்கூடாது நம்ம ஆளுக்கு. அப்போ என் கூட்டாளி வந்து ரெண்டு பேர், ரேமன் கந்தா, இன்னொருத்தவங்க செல்வகுமார்னு இருக்காங்க. அவங்களாம் நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க, விட்டுறாதீங்க, அவங்களால செய்ய முடியுது, நீங்கள் இது பண்ணி போங்க. அவங்க
காவடிகளை பக்தர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வடிவமைப்பது ஒரு சுலபமான காரியம் அல்ல என்று 43 வயதான பிரகலாதன் கூறினார். அதனால் பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் ஒரு மாதத்திற்கு முன்பே இந்த காவடிகளை தயாரிக்கும் பணியை தாம் தொடங்கிவிடுவதாக அவர் தெரிவித்தார்.
11ஆம் மாதத்துலேயே நம்ம ஆரம்பித்து கிடைக்கிறத வெட்டி அவங்க டிபாசிட் கொடுக்குறாங்க, அதை கொடுத்து நம்ம வெட்டி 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 வச்சுக்கிட்டோம். அப்போ இந்த 1ஆம் மாதம் வந்தோடனே நம்ம ஃபுல்லாக நம்ம வந்து அடிக்க ஆரம்பித்தோம். ஆனால் 1ஆம் மாதம் பப்ளிக் ஹாலிடே நிறையா இருந்துச்சு பாருங்கள். இப்போ சைனீஸ் நியூ இயர் வர பப்ளிக் ஹாலிடே இருந்துச்சு. நம்ம வந்து ஃபுல்லாக வந்து அதில் பெயிண்டிங் வேலை, ஒட்டுற வேலை நம்ம அதில் இது ஃபோக்கஸ் பண்ணிட்டோம்.
இவ்வாண்டு தைப்பூசத்திற்காக 13 காவடிகளை தாம் வடிவமைத்திருக்கும் நிலையில் அதில் இரண்டை நிறைவு செய்து ஜொகூர் மாநிலத்திற்கு ஏற்றுமதி செய்திருப்பதாகவும் எஞ்சிய காவடிகளை அடுத்த வாரம் திங்கட்கிழமை வாடிக்கையாளர்களிடம் ஒப்படைக்கவிருப்பதாகவும் பிரகலாதன் கூறினார். இதனிடையே காவடியின் வடிவம் மற்றும் தரத்தை பொறுத்து சராசரி ஒரு சிறிய காவடிகள் 800இலிருந்து 900 ரிங்கிட்டில் தொடங்கி அதிகபட்சம் 3500 ரிங்கிட் வரை விற்கப்படுகின்றன.
ப்ரைஸ் வந்து நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி காவடிமெல்லாம் வந்து நம்ம வந்து 1000லேயும் 1200 வரைக்கும் வரும். நான் ஜாமான் இப்போ வந்து சாப்பாடு ஜாமான் மட்டும் விலை ஏறல, எல்லா ஜாமானும் காஸ்ட் விலை ஏறிடுச்சு. அப்போ நம்ம வந்து டிபெண்ட் அவங்க டிசைனை பார்த்து என்ன மாதிரி டிசைன் கேட்குறாங்க, என்ன மாதிரி டிசைன் எடுக்கிறாங்கன்னு. இப்போ இந்த மாதிரி கவடிலாம் வந்து ஒரு $800 தான் வரும். நம்ம அந்த மாதிரி சிம்பிளாக அந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு.
காவடி செய்வதில் முழு அர்ப்பணிப்பும் ஆர்வமும் கொண்டிருந்தால் மட்டுமே நீண்ட காலத்திற்கு அதில் நீடித்திருக்க முடியும் என்று குறிப்பிட்ட பிரகலாதன், காவடிகளை தயாரிப்பதில் இளைஞர்கள் மத்தியில் ஆர்வம் அதிகமாக இருப்பதாக தெரிவித்தார். காலப்போக்கில் இக்கலை தொடர்ந்து பாதுகாக்கப்படும் என்ற நம்பிக்கையும் தமக்கு இருப்பதாக அவர் கூறினார்.